வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி பதினைந்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் தருகிற சிந்தனை வாழ்க்கை மலரில் மன நிறைவு. இடைவெளி என்னும் என்னுடைய புத்தகத்தில் நான் எழுதிய ஒரு குறள் வெண்பா, கோடி குவித்தாலும் தனக்கின்னும் கூட ஒன்றுக்கு ஏங்கி தவிக்கும் மனம் என்று எழுதியிருப்பேன். அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், நிறைவேறாத மனத்தோடே சுற்றி கொண்டிருக்கிற, எப்போதும் அலைந்து கொண்டிருக்கிற இந்த மனத்தை பார்த்து, நம்மை பார்த்து சொல்கிறார், ஏன் இந்த மனக்குறை உங்களுக்கு? இந்த பிரபஞ்சத்திலே, இந்த உலகத்திலே எண்ணற்ற இயற்கை வளங்கள், மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்களை சார்ந்த மனிதர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற அத்துணை சீவ இனங்களுக்கும் வேண்டிய எல்லாமும் நிரம்பி இருக்கிற இந்த உலகத்துல உங்களுக்கு எதற்கு மனக்குறை என்று கேட்கிறார். இதனையேத்தான் சங்ககால புலவர் ஒருவர் சொல்கிறார், பெரிதே உலகம் பேரிடர் பலரே என்று குறிப்பிடுகிறார். அந்த வகையிலே அருள் தந்தை அவர்கள் இந்த உலகத்திலே இந்த இயற்கை படைத்திருக்கிற எல்லாமும் வைத்துக்கொண்டு நாம் மன நிறைவோடு வாழலாம். உண்மையை சொல்ல போனால் அருள் தந்தை அவர்கள் இப்படி பட்டியலிடுகிறார். என்னவென்று கேட்டால், நம்முடைய நிறைவு அது எதனோடு தொடர்புடையது என்றால் நம்முடைய தேவை அல்லது விருப்பம். அந்த தேவை அல்லது விருப்பம் என்பது செயல்கள், எண்ணம், இன்ப துன்ப உணர்வுகள், ஜீவ இனங்கள், இந்த உலகம், இயற்கை என்று எல்லாமும் சேர்ந்து தொடர்ந்து ஒன்றுக்குள் ஒன்று இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிற நிலையை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார். என்னவென்றால், மனித உள்ளத்தில முதலில ரெண்டு கட்டங்கள் இருக்கிறது. ஒன்று தேவை உணர்வு, விருப்பம் என்று. அதில் தேவை உணர்வு என்று என்பது இயற்கை, முற்றிலும் இயற்கையானது. அது உடல் சார்ந்த உயிர் சார்ந்த தேவைகள், அதனை நிறைவேற்றியே ஆக வேண்டும். உணவு, உடை, உறைவிடம் என்று சொல்கிறோமே, அதெல்லாம் அடிப்படை. ஆனால் விருப்பம் என்று வருகிற போதுதான் அது, அந்த விருப்பம் என்பது தேவை சார்ந்ததாகவும் இருக்கிறது, கற்பனையாகவும் இருக்கிறது. கற்பனையான ஒன்று என்றால் அதை நிறைவேற்ற முடியாவிட்டால் மனம் நிறைவடையாமல் த சிக்கி தவிக்கிறது. எனவே தேவையின் அடிப்படையில் உங்களுடைய விருப்பத்தை அமைத்துக் கொண்டு விட்டால் எல்லாம் நிறைவேறும், மனம் நிறைவுறும், எட்டும் நிறைவு என்று அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.